Aalaya Dharisanangal நேயர்களுக்கு உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது என்னவென்றால், நீங்கள் பிறந்த லக்கணத்திற்கும் நீங்கள் பிறந்த ராசிக்கும் உண்டான வாழ்நாள் பலாபலன்களை தொடர்ந்து பார்ப்போம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட makara rasi மகர லக்ன நேயர்களே, ஐயா எப்படி தான் சொல்லுங்கள், லக்னமாக இருக்கட்டும் ராசியாக இருக்கட்டும், ரெண்டு பேருமே ஈவன் டைப். அந்த லக்னத்துக்கும் பொருந்தும் ராசிக்கும் பொருந்தும் என்றால் அந்த நிமிர்ந்த நடை நேர்கொண்ட பார்வை வேற யாரும் சொல்ல முடியாதுங்க. ஒரு மனுஷன் அடிபணிய மாட்டான் அப்படின்னு சொன்னாலும் எவ்வளவு நீ கடுமையான சோதனைகளை கொடுத்தாலும் சரி தலை குனிந்து செல்வதில்லை என்பது சொல்லலாம். நான் ஏதோ ஒரு பழமொழி கூட ஒன்று இருக்கும், மனிதன் வாழக்கூடாது, எந்த விஷயத்துலையும் போய் விழுந்துட்டா கூட எழுந்துக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த விஷயத்தில் நீங்கள் எழுந்து நிற்கக்கூடிய யார் யாருன்னா மகர லக்னம் மகர ராசிக்காரன். எங்கன்னா விட்டு போங்க எந்த சூழ்நிலை, அதாவது ரொம்ப குடிசையில் வாழ்ந்தாலும் சரி ஐயா, தன்னலம், அதாவது தன்னலம் பார்க்காமல் இருப்பாங்க. பிறருக்கு உதவி செய்யும் தன்மை முதல்ல இவங்க கிட்ட தான் இருக்குது. கோபதாபம் சற்று தூக்கி தான் இருக்குங்க இவங்க கிட்ட, தப்பாக நினைக்காதீங்க. கோபம் இருக்கும் இடத்தில் தான் குணமும் இருக்கும் என்பார்கள். சற்று கோபம் இருக்குதான் சாமி செய்யும் உங்களுக்கு. கோபத்தை குறைத்து கொண்டால் இவர்கள் வாழ்வில் எல்லாம் நன்மையே தரும். கோபதாபங்கள் இவங்களை குறைச்சிட்டாங்கவே போதுமானது. நன்மை தரக்கூடிய விஷயங்கள் இவர்கள் வாழ்வில் நடந்த வண்ணமே காணப்படும். ஐயா இன்னொரு விஷயம், இவங்களுக்கு யோகாதிபதி வேற யாரும் கிடையாது, புதன் பகவானும் சுக்கிர பகவான் தான். இருவரும் கூடியிருக்கும் காலங்களில் இந்த மகர ராசிக்கு ஒரு நல்லது ஒரு வாய்ப்பு தேடித்தரும். சூரிய பகவானும் சனி பகவானும் கூடியிருக்கும் காலங்களில் இவர்கள் சஞ்சலங்களான வாழ்க்கையில் ஏற்படும். ஐயா இவர்கள் வாழ்வில் சற்று சஞ்சலங்கள் ஏற்படும். இதெல்லாம் நீங்கள் கவனிச்சுக்கணும், முக்கியமான நேரம். ஏன்னா சின்ன சின்ன டிப்ஸாக இருந்தால் கூட வாழ்வில் சில நேரங்கள் வரும்போது, ஓஹோ அன்னைக்கு ஜோசிகார் சொன்னார் உண்மைதான், இதெல்லாம் நடக்கிறது உண்மைதான் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு ஒரு ஞாபகம் வரும். அந்த நேரத்தில் நாம் உஷாராகும். ஐயா ஆரம்ப கட்ட காலத்தில் இவர்கள் கல்வியில் சற்று தடைகள் ஏற்படும். கடினமான வேலை செய்யறதுக்கும் கல்வி அளவில் பெரிய லெவலுக்கு வர்றதுக்கும் இவங்களுக்கு கொஞ்சம் சற்று காலங்கள் தேவைப்படும் ஐயா. அப்படி இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக படிப்படியாக தான் கல்வியில் முன்னுக்கு வர முடியும். என்றான் ஏழுக்குடையவன் சந்திர பகவான், எட்டுக்குடையவன் சூரிய பகவான். சற்று சிந்திச்சு பார்க்கணும். ஒரு மனுஷன் வாழ்வதற்கு நேரடியாக ஏழாம் அதிபதி நல்ல வெற்றி தரக்கூடிய விஷயங்கள் ஏற்பட்டால் அவ எந்த தொந்தரவும் செய்ய மாட்டார். வெற்றி உபஜயஸ்தானத்தில் சந்திர பகவான் இருக்க பெற்றால் அவங்கள ஒன்றுமே பண்ணவே முடியாது. நிரந்தர வெற்றிங்க. கொஞ்சம் டவுன் ஆகிற மாதிரி தான் தெரியும். மாதம் மாதம் நம்மளுக்கு டவுன் ஆகிற மாதிரி டக்குன்னு பார்த்தா திருப்பி முழிச்சு நிற்பாங்க.
சனி பகவான் யோகக்காரகனாக மாறுவார் சுவாமி. புதனும் சனியும் கூடி பெறும்போது சுக்கிரனும் கூடி பெறும்பொழுதெல்லாம் அவங்களுக்கு நல்லதொரு காலங்கள் ஏற்படும். ஜென்ம சனி நடைபெறும் பொழுதில் ஐயா ஒரு மிடில் படிப்பு வந்து அவங்க படித்து முடிச்சுட்டாங்க, நல்ல ஒரு ஜாப், அதாவது எப்படி சொல்கிறதுனா நிரந்தர ஒர்க் என்றால் அது மகர ராசியை குறிக்கும். சுக்கிரனே உங்களுக்கு யோகக்காரங்க. மீடியா சம்மந்தப்பட்ட ஒர்க்கு, மார்க்கெட்டிங் சம்மந்தப்பட்ட வேலை. இவங்களுக்கு மனைவியே ஒரு டர்னிங் பாயிண்ட். கணவனுக்கு மனைவி, மனைவிக்கு கணவன். திருமணம் நடந்த பிறகு இவங்க வாழ்வில் நல்லது ஒரு காலங்கள் அப்படியே வந்துக்கினே இருக்குங்க. ஐயா குழந்தை பேர்லாம் ஈஸியாக கிடைச்சிடும். டக்கு டக்கு டக்குன்னு குழந்தை பேர்லாம் கிடைச்சிடும். வாழ்வில் படிப்படியாக படிப்படியாக முன்னுக்கு கொண்டு வருவாங்க. ஐயா அயராது உழைக்கின்ற தன்மை இந்த மகர லக்னம் மகர ராசிக்கு தாங்க வரும். எந்த நேரமும் உழைப்பு உழைப்பு என்றால் அதை அவங்கள தான் உற்பத்திப்படுத்தும். சற்றும் சஞ்சலம் பாராமல் உடல் உபாதிகள் ஏற்பட்டாதான் லீவ் போடுவாங்க. மற்றபடிலாம் எந்த விஷயத்துக்கும் அவங்க அஞ்ச மாட்டாங்க, எந்த வேலை செய்யறதுக்கும் பயப்பட மாட்டாங்க. எதையும் எதிர்த்து போராடக்கூடிய காலங்கள். சட்டம் சார்ந்த துறையை, சட்டம் சார்ந்த வல்லுநர்கள். உண்மைதாங்க, அந்த மகர ராசிக்கே உரியது, அது மகர லக்னத்துக்கே உரியது. நிமிர்ந்த நடை நேர்கொண்ட பார்வைனே ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் அந்த காலம். ஏன்னா அது எந்த காரணத்தை கொண்டு அவங்க மாற்ற முடியாது. அவங்கள குணாதிசயங்களை யாராலும் மாற்ற முடியாது சுவாமி. அதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். குணமே நம்மளுடைய கொள்கையை குறிக்குது, கொள்கையே நம்மளுடைய குணமும் குறிக்குது. அதை நோக்கி தாங்க செயல்படுத்தும். ஒரு ஆறு எங்கேருந்து போகுதுன்னா மேலேருந்து படத்துலேருந்து வருது, பள்ளத்துக்கு வேகமாக உருண்டு வரும், வேற எங்கேயும் போகாது. பள்ளத்துலேருந்து ஆற்றுக்கு போகும், ஆற்றுலேருந்து கடலுக்கு தான் போகும். அதே மாதிரி தான் இவங்களுடைய குணமும். இவங்களுடைய வேலையே என்னென்னா மக்களுக்கு பணியாற்றக்கூடிய ஒர்க்கு இவங்களுக்கு அதான். இவங்களுடைய ஒப்புதலே தாங்க. விவசாயம், மக்கள் நலப்பணி என்று சொல்லக்கூடிய விவசாயம், பொதுத்துறை நிறுவன ஒர்க்கு, கழிப்பிடம், இந்த மாதிரி போன்றக்கூடிய இடத்தெல்லாம் முனிசிபாலிட்டி, இந்த மாதிரி போக்குவரத்து துறை, இதெல்லாம் மொத்தத்துலேயும் பார்த்தோன்னா மகர ராசிக்காரர் தான் இருப்பாங்க. அவ்வளோ சீரியஸ்னஸ்ஸு. சின்ன வேலையாக இருந்தாலும் அதை பொறுப்புடன் செயல்படக்கூடிய ஆட்கள் யாரானா மகர லக்னம் மகர ராசி. ஐயா லைஃப் கூட அவங்களுக்கு செட்டில் ஆகிடுச்சு, குழந்தை பேர் கூட ஆயிடுச்சு. வீடு கட்டும் பாக்கியம் கண்டிப்பாக உண்டு சாமி. வாகனம் பாக்கியம் கண்டிப்பாக இருக்குது சாமி. முக்கியமாக ரெண்டுத்துலேயுமே உண்டு. நாம் தேரில் போவோம் சாமி, அதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். வண்டி வாகனம் போக்குவரத்து வீடு கட்டும் பாக்கியம் கண்டிப்பாக உண்டு. நம்ம அதாவது சொல்லுது ஒரு 65-70 வயசு வரைக்கும் 35லேருந்து ஒரு நல்ல அப் லெவலுக்கு போயிடும். ஐயா அந்த பாதகாதிபதி என்று சொல்லக்கூடிய தசா இருப்பு காலங்களில் நம்மளுக்கு சஞ்சலங்கள் தரும், கண்டிப்பாக தரும். நான் ஏற்றுக்கிறேன். நான் சந்திரனுக்கும் நம்மளுக்கு பாதகாதிபதி தான். அவர் சந்திரமகா திசை ஒரு 10 ஆண்டுகள் நம்மளுக்கு சஞ்சலம் தருவார். அதே இடத்தில் குரு பகவான் உச்சம் விடுவார். அந்த நேரத்தில் நாமளும் பெரிய ஒரு புகழினை அடுவோம். அதாவது வாழ்வில் அந்த டென்ஷன் தரக்கூடிய காலங்கள் உச்சம் பெறும் பொழுது, குரு பகவான் உச்சம் பெற்று காலங்கள் ஏற்படும் பொழுதெல்லாம் அந்த தொந்தரவுலாம் நீங்கிடுங்க, விட்டுட்டு தள்ளுங்க.
நம்ம விஷயங்களை நீங்கள் நினைக்கிற மாதிரி எந்த விஷயமும் கெடுதலான விஷயங்கள் கிடையாது. சற்று தசாபுத்தி காலங்கள் சோர்வடைந்து காணப்பட்டாலும் பிற்பகுதியில் நல்ல ஒரு வாய்ப்பு கட்டிடும். டைரக்ட் ஒர்க் அப்படின்ற பற்றியா, இந்த மார்க்கெட்டிங் பண்ணக்கூடிய வேலைகள், மீடியா துறை வேலை இவங்களுக்கெல்லாம் சாதாரணமாக வரும். விவசாயம் சார்ந்த ஒர்க்கு, இந்த பால் உற்பத்தி பண்ணுவது, மக்களிடையே மக்கள் கருத்துப்பாடு, அரசியல் சம்பந்தப்பட்ட ஒர்க்கு, ஊர் பிரசிடெண்ட்டு, இது மாதிரி ஒர்க்கு சேர்த்து மக்கள் பணி நிலை வேலை செய்கிறவங்களுக்கு இவங்களுக்கெல்லாம் வந்து அந்த மகர ராசிக்காருக்கே உரியதுங்க. ஐயா பிள்ளைகள் வழியில் இவங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க. குழந்தை செல்வங்களை பார்த்தால் இவர்கள் மனம் மாறி விடுவார்கள். குணாதிசயங்களை சொல்லிட்டா மட்டும் போதும். அடுத்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னா இவங்களை கூட்டு போங்க. மனமது தன்மையானால் மந்திரங்கள் தேவையில்லை என்று ஏன் சொன்னாங்க? நல்ல மனசு இருக்கிறவனுக்கு எதுவுமே தேவையே இல்லை. இறைவனே மந்திரத்தை சொல்லுவார். நாம் அதே மாதிரி சேலைகளை நம்ம செய்யணும். மனம் தேவை, மனம் தேவை, மனம் தேவைன்னா எங்கே போய் தேடுறது? அது makara rasi தேடினாலும் தான் தெரியும், மகர லக்னத்துக்கார் தேடினா தான் கிடைக்கும். அவ்வளோ மெல்லிய மனம் அவங்களுக்கு. கணவன் மனைவி, கணவன் மனைவி, மனைவிக்கு கணவன், கணவனுக்கு மனைவி, அந்த விட்டு கொடுக்கும் மனப்பான்மை, வேலையில் நல்ல துணிச்சலுடன் செயல்படக்கூடிய பேச்சு, ஸ்பீச் is வெல்லுங்க. ஒரு மனுஷன் ஸ்பீச் is வெல்லு தான், அதுதான் முக்கியம். நல்ல ஒரு திறமையாளை பேச்சாளர்லாம் போய் பார்த்தோன்னா மகர ராசிக்காரர் தான் இருப்பாங்க. ஐயா இவங்க கிட்ட ஒரு சின்ன ஒரு மனம், அதை தூக்கி போட்டாங்கன்னா அந்த பொருளை எந்த காரணம் கொண்டும் தொட மாட்டாங்க சுவாமி. அந்த ஒரு சின்ன பாதிப்பு அவங்கக்கிட்ட இருக்குது. எனக்கு பிடிக்கல, அந்த வேலையை நான் செய்யக்கூடாது அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா அந்த வேலையை நீங்கள் தலைகீழ நின்னாலும் சரி, கோடி ரூபாய் கொடுத்தாலும் அந்த வேலை செய்ய மாட்டாங்க. அதுக்கு இவங்களுக்கே உரியது அந்த மகர ராசிக்காரில் மகர லக்னத்துக்கு வருது. ஐயா இவர்கள் வாழ்வில் தொடர்ச்சியாக வண்ணங்கள் எப்படி தெரியுமா இருக்கும்? அந்த இரவு பகல் எப்படி நம்மளுக்கு வருது, மேடு பள்ளம் வாழ்வில் ரோட்டில் எப்படி ஒரே நேராக போகாது, கொஞ்சம் வளைவு இருக்கும், அந்த மாதிரி ஃப்ளெக்சிபிள் லைஃப் இருக்கும் பாருங்கள். அதே மாதிரி தான் இவங்க வாழ்க்கை தரமும் உயர்ந்து கொண்டே செல்லும். ஒரு மலைப்பாதையில் எப்படி சர்க்கிள் லைஃப்பில் வருதோ அந்த மாதிரி வளைந்து வளைந்து வலிந்து வளைந்து நெளிந்து நெளிந்து தான் இவங்க வாழ்க்கையை முன்னுக்கு வரணும். கொஞ்சம் கடினமான சூழ்நிலையில் இவங்கெல்லாம் கொஞ்சம் சற்று சஞ்சலங்கள் அதிகப்படுத்தும். சனியோட சூரியன் சேர்க்கை பெறும் பொழுதெல்லாம் சற்று சஞ்சலங்கள் கொடுக்கும். குரு பகவானோடு புதன் பகவான் சம்பந்தப்படும் போதெல்லாம் மன அழுத்தம் ஏற்படும். சந்திரனும் கூடி இருக்கும்போது ரொம்ப சஞ்சலங்களை ஏற்படுத்துவார் ஐயா. அந்த நேரத்தில் பக்குவமாக நம்ம உடலையும் சரி உள்ளத்தையும் பார்த்து கொண்டால் நம்ம வாழ்வில் அனைத்தும் வெற்றி பெற்று நல்ல ஒரு எதிர்காலத்தை உருவாக்கி கொண்டு தன்னையும் தன்னை சார்ந்தவர்களையும் உருவாக்கி கொண்டு நாம் வாழ்விலும் வெற்றி பெறலாம். மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் பெருமாளையும் ஸ்ரீ முருகப்பெருமானையும் வழிபடவும் இவர்கள் வாழ்வில் பெரிய வெற்றி கிடைக்கும். நன்றி, வணக்கம்.